அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், டிரைகான் ஃப்ரூட் செடி இது. ஒரு பெயிண்ட் பக்கெட், 20 லிட்டர் பக்கெட்டில் தான் வச்சுருக்காங்க. பாருங்கள், காய் எவ்வளோ சூப்பராக வந்து மாடி மேலே வச்சுருக்காங்க எங்கள் ஓனர் வீட்டில். தெரியுதுங்களா? டிரைகான் ஃப்ரூட் எவ்வளோ அழகாக வந்துருக்கு பாருங்கள். செடி பாருங்கள், அதில் அப்படியே பாருங்கள் மேலே வரைக்கும் போயிட்டுருக்கு. மேலே வந்து எல்லா இடத்துலையும் பூ பிஞ்செல்லாம் வந்துகிட்ருக்கு. தெரியுதுங்களா? இந்த பிஞ்சு வந்து பாருங்கள், வருது பாருங்கள். இதே மேலே வந்து ஒரு 10-15க்கு மேலே க்ளீனாக வந்துகிட்ருக்கு. அது மேலே தெரியல பாருங்கள். இந்த மேலே வந்து சின்ன அரும்பு பூக்கள் வந்துகிட்ருக்கு. இந்த இது பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த பாருங்க, தெரியுதா? அப்படி சின்னதாக பூ வந்துகிட்ருக்கு. வீடு சின்ன ஒரு செடி இருந்தால் போதுங்க. அப்படியே வீட்டில் வச்சிட்டிங்கன்னா அப்படியே க்ளீனாக வந்து பாருங்கள், நீட்டாக பெருசாக போயிட்டு பாருங்கள். பாருங்கள் பாருங்கள், சின்னதாக நம்ம பூ இப்போ தான் வருது, மொட்டு வருது. தெரியுதுங்களா? அப்படியே பெருசாகும் இது. அப்படியே வேர் வந்துட்டு அப்படியே மேலே போயிட்டே இருக்கும். இங்கே சைடில் கூட வந்திருக்கு. நல்லா பச்சை காய்கறி இன்னும் பழுக்கலை. அப்படியே மேலே வரைக்கும் அப்படியே க்ளீனாக வந்துருக்கு. செடி நிறைய இருக்குங்களா? இல்லை நிறைய வந்துகிட்ருக்கு. காய் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அப்புறம் இங்கே வேறு இடத்துல ஒரு பக்கெட்டில் வச்சுருக்காங்க செடி. செடி பாருங்கள், இதில் கூட சூப்பராக வந்துட்டுருக்கு. பாருங்கள், அரும்பு பாருங்கள் எவ்வளோ சின்னதாக வந்துருக்குங்களா? அப்படியே மழை டைமில் க்ளீனாக வந்து சின்னதாக ஒரு அரும்பு மாதிரி வந்துகிட்ருக்கு. தெரியுதுங்களா? வீட்டு மாடியில் நீ பக்கெட்டில் வச்சாலே போதுங்க, அப்படியே க்ளீனாக வந்துடும். தெரியுதுங்களா? இப்போ அந்த கிளையில் ஒரு 20 இதுக்கு மேலே வருது. அரும்புலாம் நிறைய வந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் செடி தாங்க. இதான் பூ பூத்துருக்கு, அது காய் வச்சிக்கிட்டு இருக்கு. அதான் ரெண்டு பூ வந்துகிட்டு இருக்கு. அப்படி வீட்டில் பக்கெட்டில் வச்சிட்டாலே போதுங்க, சூப்பராக வந்து அருமையாக வந்துகிட்டு இருக்கோம். நீங்களும் இந்த டிராகன் ஃப்ரூட் செடி இருந்தால் நீங்களும் வீட்டில் மாடி மேலே இது போல் வைங்க. வச்சிங்கன்னா க்ளீனாக கண்டிப்பாக இடம் தான் கண்டிப்பாக வைக்கலாம். சூப்பராக வந்துகிட்ருக்கு. ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். காய் அருமையாக இருக்கு பாருங்கள். இது பழுத்ததுக்கு அப்புறம் கூட நான் காமிக்கிறேன், எப்படி பழுத்துருக்கு எப்படி கலக்கணும் காமிக்கிறேன். நீங்கள் வீட்டு மேலே மாடி மேலே இடம் இருந்தால் வைங்க. வச்சிங்கன்னா க்ளீனாக செடி வளர்ந்ததுன்னா நல்லா காய் காய்க்கும், பழம் வரும். இதில் பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய இருக்குது. இதில் வந்து பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய இருக்குது. பெனிஃபிட்ஸு நமக்கு தேவையான அளவுக்கு அதிகமாகவே இருக்குது இதில். ஓகேங்களா?